பைக்கிட்ட கேட்டு பார்க்குறேன், ஏதாவது பழசு ஏதாவது வச்சிருந்தா கேட்கல கேட்கல வரும். வேறு
அவ்வளோதான்.
அறுநூத்தி இருபது ரெண்டு சேர்த்து எனக்கு
எவ்வளோ?
அறுநூத்தி இருபது சொல்லுங்க. அது ஐயோ இறங்கிட்டு நீட்டாக வருது. அந்த மிஸ் வேறு எடுத்து வச்சிட்டேன்.
இந்த ஆயில் குவாலிட்டி நல்லா இருந்தது. அதனால் மெக்கானிக் ஷெட்டில் நானே ஆயிலை தனியாக வாங்கிட்டு போயிட்டு பைக்கு இன்ஜின் ஆயிலையும் அப்புறம் கியர் ஆயிலையும் நானே வாங்கிட்டு போய் கொடுத்துட்டேன். ஏன்னா இது குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கடையில் மாற்றுறது கொஞ்சம் சுமாராக தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த ஆயிலை நானே வாங்கிட்டு போய் மாற்றுறேன். நீங்கள் உங்கள் வண்டிக்கு ஆயில் மாற்றிருக்கீங்களா? அதில் எவ்வளோ உங்களுக்கு அமௌண்ட்டு செலவாயிருக்கு அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பைக்கை பற்றி வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய விலையை நான் கீழே கமெண்ட் பண்ணி விட்றேன். உங்களுக்கு வேணும்னா கீழே லிங்க் கொடுக்குறேன். இந்த ஆயிலோட லிங்க்கு கம்மி ரேட்டு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உள்ளே விட்டுறலாம்ல? அங்கே இங்கே தான் வரும். அது இங்கே தான் வரும். இவ்வளோ இது என்ன கண்டிஷன் பிரதர் ஆயில் இருக்குது இப்போ? இப்போ ஆயில் ஓகேவா?
ஆயில் மாற்றி
மாத்திரை கண்டிஷன். இது மாற்றி எவ்வளோ நாள் பிரதர் இருக்கும் சுமாரா?
ஒரு ஆயிரத்தி எட்நூறு இருக்கும்.
ஆயிரத்தி எட்நூறு. ஏன்னா ஷோரூமில் விட்டு பண்ணேன், அது டவுட்டாகவே இருக்குது. அவனுறாங்களா என்னன்னு அது சந்தேகமாகவே இருக்குது. அதனால் டவுட்டு. இப்போ நம்ம ம இது மாற்றலைன்னா ஆயில் மாற்றல மைலேஜ் அடி வாங்குவோம்.
அது சரி, ஒன்றும் பிக்கப்லாம் சொல்கிற மாதிரி வந்து ஃப்ரீயாக போகாது, லைட்டாக போகும்.
ஆமாம், டைட்டாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப டைட்டாக போகிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
ஓ, இது ஊத்துறதுக்கு இங்கே ஒரு இதில் தான் ஊற்றணுமா?
ஆமாம்,
இருக்கானுங்க. அதை கொஞ்சம் கா அது மாதிரி வச்சு காடியோட வச்சுருந்தாலும் நல்லா இருந்திருக்கும்.
ஒரு வண்டிக்கு மாதிரி வரும். இந்த இடத்துல வரும், இந்த மாதிரி போல்ட் வரும், ஒரு வண்டிக்கு மாதிரி வரும்.
ஆ அட பாவிங்களா.